நடிகை nayantara ஜெய் நடிப்பில் வெளியான படம் அன்னபூரணி. இந்த படத்தை அறிமுக இயக்குனர் நிலேஷ் கிருஷ்ணா இயக்கியிருந்தார். கடந்த டிசம்பர் ஒன்றாம் தேதி இந்த படம் திரையரங்குகளில் ரிலீஸான நிலையில் நெட்ஃபிளிக்ஸ் ஓடிடி தளத்திலும் வெளியானது. திரையரங்குகளில் பெரிய அளவு வரவேற்பு இல்லாத நிலையில் ஓடிடியில் வரவேற்பை பெற்றது. இந்த படத்தில் ராமர் அசைவம் சாப்பிட்டார் என ஒரு வசனம் இடம்பெற்றுள்ளது. பெரும் சர்ச்சையை கிளப்பியுள்ளது. இதனால் கொந்தளித்த சிவசேனா முன்னாள் தலைவர் கொடுத்த புகாரை தொடர்ந்து ஏராளமானோர் இதற்கு எதிராக போர்க்கொடி தூக்கினர். இதனால் நெட்ஃபிளிக்ஸ் தளத்தில் இருந்து அன்னபூரணி படம் நீக்கப்பட்டது. இந்த நிலையில் இந்த சம்பவத்திற்கு வருத்தம் தெரிவித்து நடிகை nayantara அறிக்கை வெளியிட்டுள்ளார். அதில் ஜெய் ஸ்ரீராம் என தொடங்கிய அவர் அன்னபூரணி படம் நல்ல கருத்தை மக்களிடம் கொண்டு சேர்க்கும் ஒரு முயற்சியாகவே பார்த்ததாக குறிப்பிட்டுள்ளார். நேர்மறையான கருத்தை விதைக்க விரும்பி சிலரின் மனங்களை புண்படுத்தி இருப்பதாக உணர்ந்ததாக கூறியிருக்கிறார். தணிக்கை குழுவால் சான்றளிக்கப்பட்ட ஒரு படம் ஓடிடி தளத்தில் இருந்து நீக்கப்பட்டது சற்றும் எதிர்பாராத ஒன்று என்றும் nayantara குறிப்பிட்டுள்ளார். கடவுள் மீது மிகுந்த நம்பிக்கையுள்ள தாம் ஒரு சிலரின் உணர்வுகளை புண்படுத்தி இருந்தால் அதற்கு வருத்தம் தெரிவிப்பதாக கூறியுள்ளார். இருபது ஆண்டுகள் திரைப்பயணத்தின் நோக்கமே நேர்மறையான எண்ணங்களை பரப்புவதுதான் என்றும் nayantara சுட்டிக்காட்டியுள்ளார். இது பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் இந்த நடவடிக்கைக்கு இயக்குனர் வெற்றிமாறன் கடும் கண்டனத்தை பதிவு செய்தார். இந்த நிலையில் இந்த விவகாரத்தில் இயக்குனர் ஜியோ பேபியும் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் தற்போது நடக்கும் சம்பவங்களை பார்த்தால் பயமாக இருக்கிறது. மதம் மற்றும் அரசியல் காரணங்களால் சென்சார் பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கிறது. படைப்பு சுதந்திரத்தை பாதுகாக்க அனைவரும் ஒற்றுமையாக உறுதியாக இருப்பது அவசியம். ஆனால் துரதிருஷ்டவசமாக சிலர் பின்வாங்கி விடுகிறார்கள். தங்கள் குறித்து வந்த சர்ச்சைகளை எதிர்த்து அன்னபூரணி படக்குழு எதிர்குரல் எழுப்பவில்லை. உண்மையில் தாங்கள் ஏதோ ஒரு குற்றத்தை செய்கிறோம் என்பதை ஏற்றுக்கொள்கிறார்கள். அது சினிமாவுக்கோ கலைஞருக்கோ சமுதாயத்திற்கோ நல்லதல்ல. சமூகத்தின் தற்போதைய நிலையை மாற்ற நாம் அனைவரும் ஒன்றுபட வேண்டும் என நினைக்கிறேன். ஒரு கட்டத்தில் நிறைய கலைஞர்கள் தங்கள் கலையின் காரணமாக சிறையில் அடைக்கப்படலாம் என்பதால் நான் அச்சப்படுகிறேன். ஆனால் நாம் ஒன்றுபட்டு போராடினால் இதில் வெற்றி பெறுவோம் என்பது எனக்கு தெரியும். கலையின் மீது நம்பிக்கை உள்ளது என்று கூறியுள்ளார். The great Indian kitchen, Kadhal the core போன்ற படங்களை ஜியோ பேபி இயக்கியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.